கர்ப்பிணி பொண்ணு வந்து விழுந்துட்டுதான். அப்போ விழுந்ததுன்னு நடந்தால்
பரீட்சை எழுத போன மாணவிக்கு வீதியில நடந்தது என்ன?
ஏஎல் எக்ஸாமுக்கு ஒரு புள்ள போனது, அதில் ஆக்சிடென்ட் பட்டு திரும்ப
பல காரணங்கள் கூறி மழுங்கெடுக்கப்பட்டிருக்கின்றது.
ரோட்ல விழுந்தெழும்பி காயங்களோட தான் பிள்ளைகள் வாரது.
பருத்தித்துறை மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து Anura அரசுக்கு கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை.
பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இந்த வீதி புனரமைக்கப்படாமல் இருக்கின்றது.
எங்க பள்ளம் இருக்கு என்னன்றது தெரியாமல் வந்து பிள்ளைகள்லாம் வந்து விழுந்து விழுந்து காயப்பட்டிருக்கு.
புனரமைக்கப்படாத பருத்தித்துறை வீதியில் கர்ப்பிணி பெண்ணுக்கு நடந்த கொடூரம்.
தொண்டமனாத்திலேருந்து பருத்தித்துறை வரையில இந்த road வந்து இனிமேல் போட இல்லை.
இந்த அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கையில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கோம்.
இந்த யுத்தத்துக்கு பின்னர், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன்று வரை செப்பனிடப்படாத நிலையில் காணப்படுகிறது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நிற்கிற இடம் பருத்தித்துறை. இந்த பருத்தித்துறையில பதினஞ்சு வருடமாக ஒரு பாதை ஒன்று புனரமைக்கப்படாமல் கர்ப்பிணி பெண் பாடசாலை மாணவருக்கு நடந்த விபத்து கொடூரம் இது சம்பந்தமான காணொலியாக தான் இருக்க போது. அதோட இந்த பருத்தித்துறை மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து Anura அரசுக்கு கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை, அதாவது எல்லாருமே ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று இணைந்து இந்த பாதை திருத்தி ஆகணும் என்ற ஒரு போராட்டமான ஒரு காணொலியாக தான் இருக்க போது. Raju view சேனல் யாராவது புதிதாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. வல்வெட்டித்துறையில தான் நிற்கிறோம். இந்த வல்வெட்டித்துறையில பொன்னால பருத்தித்துறை வீதி புனரமைக்க சொல்லி அரசிடம் கோரி ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று இடம்பெறுது. இப்போ அது சம்பந்தமான காணொலியாக தான் இருக்க போது. பாருங்க, இந்த வீதி இந்த வீதியால போனா தொண்டமனாருக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதுல இருந்து தொண்டமனாறு வரைக்கும் வீதி எதுவுமே சரியில்லை, வாகனங்கள் வந்து போறது அவ்வளவு கரைச்சல். மற்றது இஞ்சால போனா அப்படியே உடுப்பிட்டிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உடுப்பிட்டி அதோட இஞ்சிலிருந்து பார்த்தா பருத்தித்துறை பொயம்பிட்டோக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அங்க தொண்டமானார்ல இருந்து பொயம்பிட்டோ வரைக்குமே பாதை இப்படி பாருங்க, வாகனம் எல்லாம் போய் வருது அவ்வளவு கஷ்டம். ஒரு ஒரு மோட்டார் பைக் போய் வாரதுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இப்ப இந்த வீதியை புனரமைக்க கோரி தான், அதாவது அரசுக்கு இந்த விடயத்தை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெறுது, உண்ணாவிரத போராட்டம்.
வல்வெட்டித்துறையில இன்றைக்கு அதாவது ஏபி இருபத்தொன்று வீதி, முக்கியமாக பருத்தித்துறை பொன்னாலை வீதியாக இருந்தாலும் இந்த வீதியின் ஒரு சிறிய துண்டான பருத்தித்துறை தொண்டமனாறு மட்டும் இன்னும் புனரமைக்கப்படாது வஞ்சிக்கப்பட்டு இன்று வல்வெட்டித்துறையில் இந்த போராட்டம் இடம்பெறுகின்றது. அதாவது இவ்வளவு நீண்ட பாதையில் இன்று பன்னிரண்டு கிலோமீட்டர் மட்டும் செப்பனிடுவதற்கு தேவை ஏற்பட்டிருக்கிறது. இது திட்டமிட்ட முறையில் இந்த அரசாங்கத்தின் பிரதிநிதிகளாக திணைக்களங்களில் இருக்கிற பணங்கள் திரும்பி போகின்ற நிலையிலேயும் இந்த வீதி இந்த யுத்தத்துக்கு பின்னர், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன்று வரை செப்பனிடப்படாத நிலையில் காணப்படுகிறது. அதனைத்தான் இன்றைய தினம் வல்வெட்டித்துறை மக்கள் தங்களது முயற்சியின் மூலம் ஒற்றுமையாக இன்று வெளிக்கொண்டார்கள். அதாவது யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்ட கடந்த காலத்தில் பல அரசியல்வாதிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களாக இருந்து பல வீதிகளை செப்பனிட்டு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான வீதிகள் செப்பனிடப்பட்டாலும் பொன்னாலை பருத்தித்துறை வீதியிலும் எழுபது வீதமானது செப்பனிடப்பட்டு எமது பிரதேசத்துக்குரிய பருத்தித்துறை தொண்டமனாறு வீதி மட்டும் இன்று வரை செப்பனிடப்படாது பல காரணங்கள் கூறி மழுங்கெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வின் மூலம் இன்று புதிதாக ஏற்படுத்தப்பட்டிருக்க அரசின் முதலாவது செயற்திட்டமாக எமக்கு வீதி அபிவிருத்தி என்பது, அதாவது உலக அபிவிருத்தியில் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எந்த ஒரு சமூக அபிவிருத்தியிலும் முக்கியமானது. அதனை வெளிக்கொணரும் முகமாகத்தான் இன்றைய தினம் வல்வெட்டித்துறை மக்களின் ஏற்பாட்டிலே இந்த வீதியை உடனடியாக செப்பனிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இந்த வீதியினூடாக தினமும் பல்லாயிரம் மீ பல்லாயிரக்கணக்கான மீனவர்களின் மீன் உற்பத்திகள் தென்னிலங்கை நோக்கியும், அதே போன்று பல அரச உத்தியோகத்தர்கள் யாழ் நகர் நோக்கியும், அதே போல பல மாணவர்கள் பாடசாலைகளுக்கும் வைத்தியசாலைக்கும் செல்ல வேண்டிய, அதாவது வல்வெட்டித்துறை தொண்டமனாறு போன்ற பிரதேசங்களிலிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த வீதியை தான் பயன்படுத்தலாம். ஆகவே இந்த அடிப்படை தேவையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
பாருங்க, வார பொதுமக்கள் எல்லாருமே கையொப்பமிடுறதையும் எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப அதிகளவான மக்கள் கூட்டம் வாராங்க. இப்ப
அனைவருக்கும் வணக்கம். இந்த போராட்டத்தின் அடுத்த கட்டமாக ராமச்சந்திரன் சுதேன் அவர்கள் இந்த போராட்டம் சம்பந்தமான விளக்கம் மற்றும் உரையினை வழங்குவார்.
பாருங்க, வாகனம், மக்கள் கூட்டம் எல்லாமே இப்ப அதிகரித்து கொண்டு வருது. போராட்டத்துக்கு அவ்வளவு ஆர்ப்பாட்டமாக அதிகரிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
வணக்கம் அண்ணா. எங்களுடைய அந்த பருத்துறையிலேருந்து தொண்டமானான அந்த road நெடுங்காலமாக எங்களுக்கு போடுறது போடுறதுல போடாமலே இருக்குது.
கிட்ட வச்சு மைக்க கிட்ட வச்சு
நெடுங்காலமா எல்லா ரோடும் போட்டுட்டோம். இதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த ரோட்ல நிறைய ஆக்சிடென்ட் அதெல்லாம் நடக்கிறது. எங்களுக்கு போய் வர்றது சரியான சிரமம். எல்லா ரோடுமே போட்டுட்டாங்க. நாங்கள் எவ்வளவோ இது கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாம் சொல்லியாச்சு. இந்த ரோடை மட்டும் போடுறாங்க இல்லை. எங்களுக்கு பிள்ளைகளை ஸ்கூல் ஏற்றி இறக்குறதெல்லாம் தனியாக விட்டு எடுக்கிறதெல்லாம் சரியான கஷ்டம்.
பிள்ளைகளை ஸ்கூல் டியூஷன்
பிள்ளைகளை விட்டு எடுத்து ரோட்ல விழுந்தெழும்பி காயங்களோட தான் பிள்ளைகள் வாரது. நெடுங்காலமா இந்த road போடாம இருக்கு. எங்களுக்கு இந்த ரோட்டை போட்டு தந்தீங்கன்னா பெரிய உதவியா
அன்னைக்கு ஏஎல் எக்ஸாமுக்கு போன பிள்ளையே விழுந்து ஹாஸ்பிட்டல் போய் தான் திரும்ப போகணும்.
பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. எங்களுக்கு இந்த ரோட்டை போட்டு தந்தா பெரிய உதவியா இருக்கு.
ஏஎல் எக்ஸாமுக்கு ஒரு பிள்ளை போனது. அதில் ஆக்சிடென்ட் பட்டு திரும்ப அந்த பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் தான் கொண்டே விட்டாது. அது வந்து நடுங்கி அழுது கொண்டு கேட்கல. அது ஒரு டென்ஷன் தானே, படிப்புக்கு சரியான இடையூறு. இந்த road எங்களுக்கு முக்கியம் வேணும். அன்றைக்கு கோயில் அடியில இந்த அம்மா சொன்னவங்க கற்பிணி பொண்ணு வந்து விழுந்துட்டுதான். அப்ப விழுந்ததுன்னு நடந்தால் இது நெடுக இப்படியான பிரச்சனை நடந்து கொண்டே இருக்குது. எங்களுக்கு ரோட்டை போட்டு தந்தா நல்லா.
ஓட்டமா வந்து எதுல இருந்து உஞ்சால பருத்துறை மட்டும் போட கிடக்குது.
தொண்டமனாத்துல இருந்து பருத்துறகான சரியான கஷ்டம். அங்க இப்ப தான் அங்க பருத்துறை அந்த ஓராங்கட்ட சூப்பர் மடம் எல்லாம் அரிச்சு போயிருக்குது. பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு மெதடிசிலையும் படிக்குதுங்க அந்த பிள்ளைய விட்டு
அது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இந்த பருத்துற பொன்னால பருத்துற
ஆக இந்த பொன்னால road ஆக மோசம், ஆக சேதமடைஞ்சு நீங்களே ஒருக்கா போய் பாருங்கோ. குண்டும் குழியுமாவும் தண்ணியும் கல்லெல்லாம் இந்த சல்லியா போட்டு விட்டிங்கன்னா அது உருட்டுது. பைக்கோடவே சரியான கஷ்டமா இருக்குது. பிள்ளையில ஒரு நாங்கள் எல்லாரும் எல்லா நேரம் வேலை கிளம்புவோம்ட்டு இல்லை, கொஞ்சம் பிந்தினா பிள்ளைகளை கொண்டு போகிறோம் சரியான கஷ்டமா இருக்குது. டியூஷனுகளுக்கு ஸ்கூல்களுக்கு ஒரு குழந்தையில ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறோண்டாலே அவதானமாக தான் மெதுவாக தான் வயதை வந்தாக்களை எல்லாம் கொண்டு போக வேண்டி இருக்குது. இந்த ரோடை போட்டு தந்தா எங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும்.
நாங்களே விழுந்தெலும்பி இருக்கோம்.
நாங்களும் விழுந்து நாங்கள் இங்கே அம்மாவோட போய் விழுந்தவா சரியான கஷ்டம்.
நாங்களும் விழுந்து இங்க கைக்குள்ள நரம்பு உடைஞ்சு விழுந்து
மழை நேரம் பண்ணா கொஞ்சம் கஷ்டம் தானே.
மழை நேரம் கொஞ்சம்னா ரொம்ப கஷ்டம்.
இப்ப அஞ்சாறு மாதத்துக்கு விழுந்து இன்னும் பள்ளத்துக்கு விழுந்து கை இன்னும் மாற இல்லை.
ஏண்டா அவ்வளவு பள்ளம் இருக்குது, தண்ணி நிற்கும். எல்லாருக்கும் அந்த road பழக்கம் இல்லை தானே, நிதானம் இல்லை. இதுல பள்ளம் இருக்கும் இல்லையுண்டோ.
அப்பப்ப வந்து மேலால ரோட மேவி விட்டுட்டு போறது அது என்ன சிரமம் மாதிரி.
ஆ அது
அந்த சல்லியல் உருண்டு நாங்கள் அதுல சறுக்கியே எவ்வளவு பேர் விழுந்திருக்காங்க. அது போடுற மண்ட பேர்ல வந்து சும்மா மேலால சல்லிய போட்டு தார ஊத்தி விட்டுட்டு போறது.
தார ஊத்தி உருட்டி விட்டுட்டு போயிடும்.
அரை உர வேலை தான் பார்த்து பார்த்துட்டு போறோம். நெடுங்காலமா இதுதான் நடக்குது. எங்களுக்கு எப்போ ஒரு நிரந்தரமான ஒரு road வருமன்றதான் எங்களுடைய எல்லாத்தையும் ஆதங்கம்.
எந்த காலம் அந்த காலம் தொட்டு நாங்கள் அறிஞ்ச சின்ன பிள்ளையில இருந்தே இந்த ரோடை மாத்திரம் போடினம் இல்லை. எல்லா ரோடும் போட்டு குடிக்கணும். இந்த சின்ன சின்ன ஒழுங்கிய கான்கிரீட் ரோடெல்லாம் போடினோம். ஏன் எங்களுக்கு இந்த மெயின் ரோட்டை மட்டும் கவனிக்கணும் இல்லை? எல்லாரும் அரசியல்ல இருந்து மாறி மாறி வரையினம் போயின முடிய இந்த ரோட்டை கவனிக்கணும் இல்லை. road தான் முக்கியம். ஆக்சிடென்ட்ன்றது வந்து அவ்வளவு அது ஆபத்து. சின்னங்கள் புள்ளத்தாஜியல் வயது வந்ததுகள் சுகம் இல்லாதவர்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போகிற road எல்லாம். இங்கேருந்து நாங்கள் மந்தியக்கு தான் போகணும். ஒரு சின்ன நோய் என்றா தான் இங்கே காட்டலாம். மந்தியக்கு போகிறேலேயே எவ்வளவோ ஆபத்தை சந்திக்கணும்.
ஒரு அவசரத்துக்கு நாங்க வழிகிட இல்லாத.
ஒரு மழை வந்தா ஒரு பள்ளத்துக்குள்ள தண்ணி நிக்கல வந்தா பள்ளத்துக்கு தண்ணி நிக்கிறதுன்னு தெரியாது. அப்படியே வாரவ பள்ளத்துக்கு விழுந்து ஒழும்புதுவல்.
பாருங்க, மக்கள் எல்லாருமே வந்து தங்களோட கையொப்பமிடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பருத்தித்துறை பொன்னாலா road, தொண்டமனாத்துலேருந்து பருத்தித்துறை வரையில இந்த road வந்து இனிமேல் போட இல்லை. இதால் என்ன பிரச்சனைனா வந்து இதுல வந்து மூன்று இந்த வெள்ளத்துறைகளை வந்து மூன்று பெரிய பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இந்த மழை காலங்களுக்கெல்லாம் அந்த ரோடெல்லாம் வந்து குண்டு குழியுமா இருக்குது. அதுல எல்லாம் தண்ணியெல்லாம் நிரம்பி இருக்க போது எங்கே பள்ளம் இருக்கு என்னன்றது தெரியாமல் வந்து பிள்ளைகள்லாம் வந்து விழுந்து விழுந்து காயப்பட்டிருக்கு. இந்த செம்மரா கணித போட்டி நடக்கிற போது கூட ஒரு பிள்ளைக்கு செம்மரா பள்ளிக்கூடத்து விழுந்து மண்டையில் அடிபட்டு ரெண்டு நாள் அட்மிட் ஆகியிருந்தது. நாங்களும் வந்து இந்த அரசு இந்த இது அரசோட சம்மந்தப்பட்ட இந்த நிர்வாகத்தோட நாங்களும் வந்து கழிச்சிருக்கோம். நாங்கள் கழிக்கல, எங்க இந்த இது சம்மந்தமான ஆக்கள் போய் கழிச்சிருக்கோம். அதை வந்து செய்கிறோம் செய்கிறோம்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனாலும் செய்த பாட காண இல்லை. கொரோனா டைமில் வந்து இந்த road போடுறதுக்கு அந்த பிரபாகரன் வீடு அடிக்கான வந்து ரோடெல்லாம் வந்து போட்டு தார் ஊறுறது ஊத்துறதான் பேலன்ஸாக இருந்தது. ஆனால் அதை திடீரென பாடி போட்டு அங்கே வந்து மயிலிட்டிலேருந்து காங்கேஸ்வரை போடுற ரோடை போட்டுருந்தேன். அந்த ஏற்கனவே போட்டு அந்த குறையிலேருந்தெல்லாம் வந்து மழை பெஞ்சதோட எல்லாம் குண்டும் குடியுமா போயிட்டு. ஆனபடியே நாங்கள் வந்து இதை வந்து போடுவோம்னு சொல்லி வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போரா போராட்டத்தை இப்போ நடத்தி கொண்டிருக்கோம். இதுக்கு நிச்சயமாக வந்து சம்மந்தப்பட்ட அதிகார சபை வந்து கவனம் எடுத்து இதை செய்வினன்றதை நாங்கள் நம்பிக்கொள்கிறோம்.
இது வந்து இப்ப மக்கள்கிட்ட கையெழுத்து எடுக்கிறீங்களானே, இது வந்து எடுத்து எங்க கொடுக்க போறீங்க?
ஓ, இது அந்த சம்மந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டாக கொடுப்போம்.
கொடுக்க போறீங்க.
டிபார்ட்மெண்ட்டையும் அரசு அதிகாரிட்டையும் கொடுப்போம்.
இது வந்து இப்ப இன்றைக்கு மட்டும்தானே இல்லாட்டிக்கு
இல்லை, இதுக்கு பிறகும் செவி சாக்கலைன்னா நாங்கள் தொடர் போராட்டங்களை நடத்துறதுக்கு நாங்கள் யோசிப்போம்.
இதுல அண்ணால்வா எத்தனை குடும்பம் வந்து இந்த ரோட்டை பாவிக்குது உங்களுக்கு தெரிஞ்ச மாட்டது?
கிட்டத்தட்ட வந்து இந்த வெள்ளத்துறைகளை வந்து வெள்ளத்துறைகளை மட்டும் வந்து பதினாயிரம் மக்கள் இருக்குண்ணே. இதில் வந்து வெள்ளத்துறையில் உள்ள பள்ளிக்கூடங்களில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு புள்ளிகள் படிக்குண்ணே. மெயினாக வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற புள்ளிகள். அதை விட வந்து இந்த இது ஒரு பிரதான வீதி வந்து காங்கேசந்துறைக்கு போகிறது ஒரு பிரதான வீதி. இந்த பிரதான வீதியிலேருந்து பருத்துறையிலேருந்து இந்த உள்ள மக்கள் எல்லாம் வந்து இந்த வீதியை பயன்படுத்துங்க. அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தொன்று பஸ்ஸு இதால் போகுது, யாழ்ப்பாணத்து போகிற பஸ்ஸு நடக்குது. அந்த ரூட்டுக்குள்ள போகிற ஆட்கள் வந்து பயணிக்குங்க. இது வந்து வெள்ளத்துறை மக்கள் மட்டும் பிரயாணம் செய்கிறது கிடையாது. பருத்துறையிலேருந்து கூட ஆட்கள் வந்து வேணும்னா மற்றது மெயினாக வந்து அந்த மீன் சம்மந்தமான மீன்பிடி தொழில் சம்மந்தமான வண்டிகள் எல்லாம் வந்து காலை நேரங்களில் போடுறது எல்லாம் வந்து இதில் கூட இதில்.
மற்றது ஐயா வந்து இந்த ரோட்டு இருக்கு தானே, இது வந்து முட்டை ஃபுல்லா வந்து காப்பீட்டு அடிக்கணுமெண்டு நீங்க கையெழுத்து போ வேண்டுறீங்களா, இல்லை வந்து இப்ப எதுல இருந்து இது போடணுமெண்டு நீங்க?
ஓ, நீங்கள் பாருங்க வந்து இப்போ இதை பா பாருங்க வந்து இவங்க வந்து சும்மா வந்து டச்சப் பண்ணியிருக்கேன். இது ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் டச்சப் பண்ணினேன். பாருங்க போகணும் காணையில் எல்லாம் பள்ளம் மழுந்து இப்போ ஒரு இது இது போட்டு வந்து இப்போ ரெண்டு நாள் தான். அந்த ரெண்டு நாளைக்கு முதல் வந்து நிறைய பேர் எல்லாம் முழுந்தெழும்பி இருக்குங்க. இப்போ வந்து இப்படி டச்சப் போடுறதால என்ன ஆகுதுன்னா ஒரு மழை பெஞ்சோன்னா ரோடெல்லாம் கரைஞ்சி விடுது. அதனுடைய ஒரு பெர்மனண்டாக எங்களுக்கு சொல்யூஷன் வேணும். பெர்மனண்டாக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்லம். ஆனா அது தொண்டமனாட்டுல இருந்து பருத்துறை மட்டும்தான் போடணுமா இப்போ?
போட வேண்டியிருக்கு. அங்கே போ தொண்ணூத்துலேருந்து அங்கே போட்டுருக்கேன். காப்பட் road போட்டுருக்கேன்.
போட்டு சரி சரி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி வந்து புனரமைப்பு இல்லாமல் நீண்ட காலமாக அரசியல் காரணங்களுக்காகவே எமது இந்த வல்வெட்டித்துறை ஊர் இதுக்குள்ள இடையில வந்ததற்காக ஒரு காரணமாக அரசியல் காரணங்களுக்காகவும் இந்த வீதி புனரமைக்காமல் நீண்ட காலமாக இருந்தது. அதுலேயும் வந்து ஒரு ஒரு பெரிய அழுத்தங்கள், ஒரு கையெழுத்து வேட்டைகள் என ஏற்கனவே நாங்கள் மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த வீதி புனரமைப்பு அமைப்பு வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரம் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக அந்த வீதி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. அந்த நிறுத்தப்பட்டதன் பின்புதான் நாங்கள் இன்னும் பாரிய ஒரு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதாவது வெறும் சல்லிகள் மட்டும்தான் கொட்டப்பட்ட நிலையில ஊரணி ஆஸ்பத்திரி மருத்துவமனை வீதிகள் அந்த இடங்கள்ல எல்லாம் ஒரு சல்லிகள் மட்டும் கொட்டப்பட்டு எந்த விதமான ஒரு பராமரிப்பும் இல்லாமல் மக்கள் வந்து பெரும் விபத்துக்கள், பொருள் சேதங்கள், வாகனங்கள் எல்லாம் சேதங்கள் என பல இன்னர்களுக்கு மத்தியில ஒரு ரெண்டு வருஷ காலமா நாங்கள் இந்த ரோட்ல பயணிச்சு கொண்டிருக்கோம். இந்த வீதியை இந்த புதுசா வந்திருக்கிற அரசாங்கமாவது எங்களுக்கு, அதாவது இதுல வந்து வெளிநாட்டின் உதவி, வெளிநாட்டின் நிதி என பெரிய அளவிலான நிதி தேவையில்லை. அதாவது வந்து எங்களுக்கு வந்து தொண்டமனாத்திலிருந்து பருத்தித்துறை வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் மட்டும்தான் இந்த வீதி புனரமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை வந்து புதிய அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஒதுக்குற நிதியிலேயோ சரி, அல்லது பெருந்தெருக்கள் மினிஸ்ட்ரிக்கு ஒதுக்குற அல்ல மினிஸ்டருக்கு ஒதுக்குற நிதியிலேயோ சரி, முன்னுரிமை அடிப்படையில் எங்களுடைய அடுத்த வருட ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வீதிக்கான புனரமைப்பு வேலையில செய்து தரணுமன்றதுதான் எங்களை இந்த போராட்டத்தில் ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். அதை இந்த அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கையில நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கோம். அந்த போராட்டத்துக்கு வந்து எங்களுக்கு இதுவரைக்கும் அரசு தரப்புலையோ சரி யாருமே வந்து எங்களுக்கு எந்த விதமான வாக்குறுதிகளும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. இந்த போராட்டம் முடிகிறதுக்கு இடையில யாராவது அரசு சார்பான ஒரு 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 பிரதிநிதிகள் யாராவது வந்து எங்களுக்கான இந்த போராட்டத்துக்கான ஒரு தீர்வினை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த போராட்டம் தொடரும். வந்து சைன் வைக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த வீதி வந்து உடனடியாக இப்போ புனரமைக்கப்பட வேண்டும். இது இப்போ ஒரு நாங்கள் எங்களுக்கு அறிஞ்ச காலம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த வீதி புனரமைக்கப்படாமல் இருக்கின்றது. அப்பப்போ இருக்கிற சிறு குன்றும் குழிகளுக்குள்ளே கொண்டு வந்து தார் ஊற்றிய சல்லிகளை போடுவினோம். அது திரும்ப அடுத்த வர்ற மழையோட களவுண்டு போயிடும். இப்போ இது உள் குறுக்கு ரோட்டுகள் நாங்கள் படுத்து பார்த்தால் ஒரு மிகவும் பின்தங்கிய ஒரு கிராம பகுதிகளுக்கெல்லாம் காப்பீட்டு ரோட்டுகள் போ ரோட்டுகள் போட்டு மிகவும் நல்ல நிலையில் இருக்கின்றது. இந்த காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து பருத்தித்துறை துறைமுகம் வரைக்குமான இந்த road ஏன் புனரமைக்கப்படவில்லை என்றது எங்களுக்கு தெரியவில்லை. இது திட்டமிட்டு நிறுத்தப்பட்ட ஒரு செயல் என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த ரோட்டால் பயணிக்க முடியவில்லை. எனவே உடனே உடனடியாக இப்போ இந்த வந்த புதிய அரசாங்கமாவது எங்களுக்கு இந்த ரோட்டை புனரமைச்சு தர சொல்லி நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.